கிருஷ்ண மந்திர ஜபம் அப்படிங்கிறது எப்படி சொல்லப்படுது அப்படின்னா, சேதோ தர்ப்பண மார்ஜனம் அப்படின்ற ஒரு வார்த்தையில சொல்லி கொடுக்குறாங்க. சேதோ தர்ப்பண மார்ஜனம்னா என்னது? இப்ப நம்ம தினசரி ஷோரூம் வரும், வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே கண்ணாடியினால ஷெல்ஃப் எல்லாம் பண்ணியிருக்கோம், கண்ணாடினால டோர் எல்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ என்ன பண்றது, கிளாஸை தினசரி கிளீன் பண்ண வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு கிளீன் பண்ணி முடிச்சிட்டோம், நாளைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு மறுபடியும் தூசி சேர்ந்துருக்கும், மறுபடியும் நாளைக்கு கிளீன் பண்ணணும். நீங்க ரெண்டு நாள் இல்ல ஒரு வாரம் தொடர்ந்து கிளீன் பண்ணாம விட்டுட்டீங்க அப்படின்னா மொத்தமும் தூசியா மாறி போயிடும். அதுக்கப்புறம் உள்ள இருக்கிற தங்கமாகவே இருந்தாலும் வெளியில கண்ணாடி வந்து ரொம்ப தூசியா இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்காது. அந்த கண்ணாடியினுடைய அழகு எப்ப தெரியும் அப்படின்னா, பளிச்சுன்ட்டு எந்த விதமான கொஞ்சம் கூட தூசி இல்லாம இருக்கும் பொழுதுதான் கண்ணாடியினுடைய அழகே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும், உள்ள இருக்கக்கூடிய பொருளுடைய அழகும் தெரிய ஆரம்பிக்கும். அது போலதான் ஒரு மனிதனுடைய அழகு, ஒரு மனிதனுடைய ஆனந்தம், ஒரு மனிதனுடைய சந்தோஷம் எல்லாம் எப்ப தெரியும் அப்படின்னா அவனுடைய எண்ணத்தை பொறுத்து தெரியும். நிறைய பேர் நம்ம சொல்றது உண்டு, எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. ஸோ அப்ப நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்கோ காரணம் நம்முடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கும். நம்முடைய எண்ணம் சரியில்லை அப்படின்னா நமக்குள்ள நிறைய நல்ல குணங்கள் இருக்கலாம், நம்ம கிட்ட நல்ல திறமைகள் இருக்கலாம், நம்ம கிட்ட சந்தோஷமா இருக்கிறதுக்கான எல்லா விதமான பொருட்களும் இருக்கலாம். ஆனா எண்ணம் சரியில்லை அப்படின்னா சந்தோஷமா இருக்க முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தினசரி எப்படி நம்ம தங்கத்தை மெயின்டைன் பண்றதோடு அதோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணுவோம், தினசரி நம்ம அந்த கிளாஸஸும் கிளீன் பண்றது ரொம்ப முக்கியம். அதை செய் அதை செய்யாம விட்டுறக்கூடாது. அதை செஞ்சாதான் உள்ள இருக்கக்கூடிய தங்கத்துக்கே மதிப்பு. அது போல நம்முடைய ஆத்மாவிற்கு நம்முடைய எல்லா விதமான பொருளுக்கும் எப்ப மதிப்பு கிடைக்கும் அப்படின்னா, எப்ப நம்முடைய உணர்வை, நம்முடைய சிந்தனையை, நம்முடைய எண்ணத்தை எப்ப நம்ம தூய்மைப்படுத்துறோமோ அப்பதான் நமக்கு மற்றதெல்லாமே வந்து அழகா தெரிய ஆரம்பிக்கும். நம்முடைய எண்ணமே ரொம்ப டல்லா, ரொம்ப அழுக்கா அப்படி இருந்தது அப்படின்னா நமக்கு பார்க்கறதெல்லாம் அப்படிதான் தெரியும். வெளியில அழுக்கா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கண்ணாடி உள்ள பார்க்கக்கூடிய பொருளையும் பார்த்தா இப்படிதான் தெரியும். உள்ள இருக்கக்கூடிய பொருளும் ரொம்ப பழசா தூசி தட்டி போய் ரொம்ப அழுக்கா இருக்கக்கூடிய பொருளை போல தெரியும். காரணம் என்னது, வெளியில கண்ணாடி அழுக்கா இருக்கு, அவ்வளவுதான், உள்ள அழுக்கு கிடையாது. ஸோ அது போலதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் உண்மையில ஒருவனுக்கு துன்பம் அப்படிங்கிறது பெருசா இருக்காது, கவலை அப்படிங்கிறது பெருசா இருக்காது. ஆனா அவனுடைய எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணத்தை கொண்டுதான் அவனுக்கு கல கவலையும் துன்பமும் குழப்பங்கள்லாம் வர ஆரம்பிக்குது. அதனால ஒவ்வொரு மனிதனுடைய கடமை என்ன அப்படின்னா, தினசரி நம்மளை நாமளே சுத்தப்படுத்துறது ரொம்ப முக்கியம். நம்முடைய எண்ணத்தை சுத்தப்படுத்துறது ரொம்ப முக்கியம். நமக்கு தேவையற்ற எண்ணங்கள் நம்ம மனசுல வந்து சேர்ந்துட்டு இருக்கு. நம்ம தினசரி யார் கூட பேசுறோமோ, யார் கூட பழகுறோமோ, என்ன பார்க்கறோமோ, என்ன கேட்கிறோமோ, எதை பத்தி யோசனை பண்றோமோ, இதெல்லாம் நம்முடைய எண்ணத்துல போயிட்டு அழுக்கா சேர ஆரம்பிக்கும். எப்படி நம்ம உடம்ப தினசரி சுத்தப்படுத்தணும் இல்லையா, உடலை தினசரி சுத்தப்படுத்தணும். எப்படி குளிக்கிறதுனால உடம்பு சுத்தப்படுத்தணும், பல்லை துள பல் விளக்குறதுனால பல்ல சுத்தம் வாய் சுத்தப்படுத்தணும் இல்லையா. இதை சுத்தப்படுத்தாம விட்டுட்டீங்க அப்படின்னா நாற்றம் எடுக்கும், நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் யாரும் நம்ம பக்கத்துல கூட வர முடியாது.
ஸோ நம்மளுடைய உடம்பை நம்ம சுத்தமா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதே போலதான் நம்ம எண்ணம். நம்ம எண்ணத்தை நம்ம சுத்தமா வச்சுக்கல அப்படின்னா அதுல இருந்து தேவையற்ற எண்ணங்கள்லாம் வெளில வர ஆரம்பிக்கும். உண்மையாலுமே நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டியவங்க எல்லாருமே ரொம்ப துக்கத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கோம். காரணம் என்னது? நம்ம எண்ணங்கள் சரியில்லை. அதனால நம்மளுக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, எண்ணம் போல் வாழ்வு, மனம் போல் வாழ்வுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நம்முடைய கடமை என்ன, தினசரி கடமை என்ன அப்படின்னா நம்முடைய எண்ணத்தை சுத்தப்படுத்த ரொம்ப முக்கியம். எண்ணத்தை எப்படி சுத்தப்படுத்த முடியும்? உள்ள எண்ணங்கள் அப்படிங்கிறது உள்ள இருக்கு, அதை எப்படி சுத்தப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அதுதான் நம்ம என்ன சொல்றோம், இந்த மந்திர அப்படின்ற இந்த வழிமுறையை கொடுத்துருக்கு. இது நம்ம கொடுத்த வழிமுறை கிடையாது. இதுதான் வந்து வேதங்களே கொடுத்துருக்கு. இதுதான் நம்ம முன்னோர்கள் பல்லாயிரம் வருடங்களா செஞ்சுட்டு இருக்காங்க. காலையில எந்திரிச்ச உடனே எல்லாரும் மந்திரத்தை சொல்லிட்டு மந்திர ஜபம் செஞ்சுட்டு அவங்க எண்ணத்தை தூய்மைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தங்களுடைய காரியங்களை ஆரம்பிப்பாங்க. ஸோ அதே போல் நம்ம என்ன பண்றோம், இப்ப நம்முடைய கடைக்கு வந்திருக்கோம், நம்முடைய வேலைகளை ஆரம்பிக்க போறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம எண்ணங்களை நம்ம முதல்ல தூய்மையா வச்சுக்கணும், அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதான் விஷயம். உண்மையில இது எல்லாரும் நம்ம அதிகாலை எந்திரிச்ச உடனே செஞ்சிருக்கணும். பட் நம்ம வீ வீட்டுல அந்த மாதிரி செய்யறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கல இல்லையா? நம்ம லேட்டா எந்திரிக்கிறோம், இல்லை சீக்கிரம் இங்க கிளம்பி வரணும். ஸோ இப்படி நிறைய காரணங்கள் இருக்கிறதுனால நம்மளால எந்திரிச்சோடனே வீட்டுல செய்ய முடியல. பட் வீட்டுல செய்ய முடிஞ்சு அப்படின்னா அதை விட நல்ல விஷயம் எதுவும் கிடையாது. காலைல எந்திரிச்சோடனே அமைதியா எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. காலைல எந்திரிக்கிறது அப்படின்னா ஏழு மணி ஏழரை மணி கிடையாது, குறைஞ்சபட்சம் ஆறு மணிக்கு. கொஞ்சமாவது அப்ப உலகம் கொஞ்சம் அமைதியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்துல எந்திரிச்சு உட்காந்து பீஸ்ஃபுல்லா இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு மற்ற எந்த விஷயத்தை பத்தி யோசிக்காம இந்த மந்திரத்து மேல மட்டும் கவனம் செலுத்தி நீங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய காரியத்தை ஆரம்பிங்களேன். உங்க எண்ணம் ரொம்ப சுத்தமா இருக்கும், மனசு ரொம்ப தெளிவா இருக்கும். நீங்க அன்னைக்கு நாள் முழுவதும் எடுக்கக்கூடிய முடிவுகளும் அன்னைக்கு நாள் முழுக்க நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப தெளிவா இருக்கும். எந்த விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்காது. அதனால்தான் எண்ணத்தை நாம் சுத்தப்படுத்துறது முக்கியம். எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு அதனாலதான் பெரியவங்க சொல்றாங்க. ஸோ நம்ம எண்ணம் சரி சரியா இருந்தது அப்படின்னா நாம் எப்பயும் சந்தோஷமா இருக்க முடியும்.